யாழ் மாவட்டம் முழுவதும் போலீசார் விசேட நடவடிக்கை, எழுபது பேர் கைது. புலம்பெயர்ந்தோர் என்பதால் மட்டும் இனவாதிகள் என்றோ இலங்கை எதிர்ப்பாளர்கள் என்றோ அர்த்தப்படாது. சாகல ரத்நாயக்க. வெளிநாடொன்றில் பயங்கரவாதிகளிடம் சிக்கிய இலங்கையர்கள் தடுத்து வைத்து சித்திரவதை. வடக்கு கடற்தொழிலாளர்களுக்கு ஐநூறு மில்லியன் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த டக்ளஸ். இலங்கையில் மீண்டும் ஒரு அரகலய எதிர்பார்க்க முடியாது, விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டு. தனது ஓய்வு வயதை அறிவித்தார் சுமந்திரன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளின் பின்னணியில் அரசியல் சதி, மல்கம் ரஞ்சித் குற்றச்சாட்டு. துவாரகா மீதான மரபணு பரிசோதனை சாத்தியமா? இலங்கையின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தகவல். யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக காணப்படுவதாக இனம் காணப்பட்ட பிரதேசங்களில் விசேட நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதன்போது போதைப்பொருள் பாவனையாளர்கள், போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்தவர்கள் என்னும் குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் எழுபது பேர் வரையில் கைது செய்யப்பட்டனர். அதன்போது போதைப்பொருள் பாவனையாளர்கள், போதைப்பொருள் உடமையில் வைத்திருந்தவர்கள் தொடர்பாக தத்தம் பிரிவுக்குட்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி முன் முன்னிலைப்படுத்தி மருத்துவ பரிசோதனைக்கு போலீசார் உட்படுத்தியுள்ளனர். மருத்துவ பரிசோதனை அறிக்கைகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் தமது போலீஸ் பிரிவுக்குரிய நீதிமன்றங்களில் அவர்களை முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை எதிர்வரும் நாட்களிலும் வந்த விசேட நடவடிக்கைகள் தொடரும் எனவும் போதைப்பொருள் வியாபாரிகள் சிலரை அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புலம்பெயர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் ஒருவர் இனவாதியாகவோ இலங்கைக்கு எதிரானவராகவோ இருக்கப் போவதில்லை என தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தவர்கள் இந்த நாட்டின் அபிவிருத்தி செயற்பாடுகளுடன் இணைத்துக் கொண்டு அவர்களின் முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டியது அவசியம் எனவும் அந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இடமாக இலங்கையை மாற்றியமைக்க வேண்டுமெனில் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டியது அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற தேசிய குடிபெயர்ந்தோர் தின நிகழ்வில் சாகல ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் பேராசிரியர் லக்ஷ்மண் சமாநாயக்க சிறப்பு உரையாற்றியதோடு அவர் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்த இளைஞர்களுக்கான அலுவலகத்துடன் இணைந்து ஆற்றும் பணிகளை பாராட்டும் வகையில் சாகல ரத்நாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரால் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சகல பாடசாலை வளாகங்கள், வைத்தியசாலை வளாகங்கள், அரச நிறுவனங்கள் அமைந்துள்ள வளவுகள், பல்கலைக்கழக வளாகங்கள், பல்கலைக்கழக விடுதிகள் அனைத்திலும் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி முழுநேர டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு நோய் தாக்கம் மிக உச்சநிலையை அடைந்துள்ளது. நேற்றைய தினத்தில் மட்டும் டெங்கு நோயினால் பீடிக்கப்பட்ட நூற்று பதினோரு டெங்கு நோயாளர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை, பருத்தித்துறை, சாவகச்சேரி, ஊர்காவற்துறை ஆதார வைத்தியசாலை மற்றும் தனியார் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் யாழ் மாவட்டத்தில் இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரை எண்ணூற்று எண்பத்தாறு டெங்கு நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பூச்சியியல் ஆய்வுக்குழுவினர் யாழ் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக மேற்கொண்ட ஆய்வின் பிரகாரம் யாழ்ப்பாணம், நல்லூர் பிரதேச செயலக பிரிவுகளில் மிக அதிகமான டெங்கு பரவல் இருப்பதாகவும் டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகும் இடங்கள் பெருகி காணப்படுவதாகவும் அடையாளம் கண்டுள்ளனர். குறிப்பாக வைத்தியசாலை வளாகங்கள், பாடசாலை வளாகங்கள், பல்கலைக்கழக வளாகங்கள், பல்கலைக்கழக விடுதிகள், அரசாங்க அலுவலகங்கள், அரசாங்க விடுதிகள், தனியார் கல்வி நிறுவன வளாகங்கள் போன்றவற்றில் டெங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் நுளம்பு குடம்பிகள் பெருமளவு அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்களுக்கு பாதீட்டில் ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற சர்வதேச கடற்தொழிலாளர் தினத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடற்தொழில் பிரச்சினைகளுக்கு ஓரிரு வருடங்களுக்குள் தீர்வு காண முடியும் என நான் நம்புகின்றேன். பாதீட்டில் வட மாகாண கடற்தொழிலாளர்களுக்கென ரூபாய் ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்காக நான் இந்த நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடமாகாண கடற்தொழிலாளர்கள் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் அமெரிக்க தூதரக ஈடுபாடு இல்லாததால் மீண்டும் மற்றுமொரு அரகலய என்ற போராட்டத்தை எதிர்பார்க்க முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஐக்கிய ராச்சியத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் உள்ள மக்கள் தற்போது முன்னரை விட மிகவும் கடுமையான அழுத்தங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் வட்வரி அதிகரிப்பால் அடுத்த ஆண்டு நிலைமை மோசமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இனி அரகலய என்ற பிரச்சினை போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆடை கண்காட்சிகளில் அதிகமாக பங்கேற்கின்றார் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடு எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து அக்கறை கொண்ட யூடியூபர்கள் மற்றும் சமூக ஊடக ஆர்வலர்கள் இப்போது விருந்துகளில் மட்டுமே பார்க்க முடியும் என வீரவன்ச தெரிவித்துள்ளார். அவர்கள் தெருக்களில் இறங்கவில்லை. யூடியூபர்கள் மற்றும் சமூக ஊடக ஆர்வலர்களை காண முடியவில்லை. அவர்கள் விருந்துகளில் நடனமாடுகின்றனர். எனவே ஜூலியின் நிகழ்ச்சி நிரலே நடைமுறையில் இருக்கிறதே தவிர மக்கள் அழுத்தத்தில் இருக்கிறார்களா என்பது முக்கியமல்ல என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராகவும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராகவும் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா நியமிக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. அவ்வாறான தீர்மானம் எடுக்கப்பட்டால் நிறைவேற்று சபையை கூட்ட வேண்டும் என கூறும் பொதுஜன பெரமுன கடந்த சனிக்கிழமை முதல் கட்சி நிறைவேற்று சபை கூடவில்லை என தெரிவித்துள்ளது. கட்சி என்ற ரீதியில் அவ்வாறானதொரு தீர்மானம் இதுவரை வழங்கப்படவில்லை என பொதுஜன பெரமுன குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே தேசிய அமைப்பாளராக இருந்த பசில் ராஜபக்சவின் பதவி வெற்றிடமாக இருப்பதாக நாமல் ராஜபக்ச அறிவித்தார். இந்த நிலையில் பசில் ராஜபக்ச அமெரிக்கா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்னும் இரண்டு மாதங்களில் தனக்கு அறுபது வயது ஆகவுள்ளதாகவும் அறுபத்தி ஐந்து வயதில் தான் ஓய்வு பெற உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் காரைதீவு பொதுசபை உறுப்பினர்களின் சந்திப்பு காரைதீவு தமிழரசுக் கட்சி கிளைத் தலைவரும் முன்னாள் தவிசாளருமான கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் தலைமையில் கட்சி கிளை பணிமனையில் நடைபெற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான தவராசா கலையரசன், ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் இளைஞர் அணி துணைத் தலைவர் அருள் நிதாஞ்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் நடாத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசேட ஆணைக்குழுவில் அரசியல் ஆதிக்கங்கள் காணப்பட்டதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பான அறிக்கை குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று நேர்காணலின் போது இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கருத்து தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடாத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய நபர்கள் தண்டிக்கப்பட்டது எமது முயற்சியால் மாத்திரமே, மாறாக நீதித்துறை அல்லது சட்டத்துக்காக போராடும் தரப்பினர் அல்ல. நாம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்கள் காரணமாக இந்த தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட சில குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையை நான் இன்னும் படித்து வருகின்றோம். விசாரணைகளில் அனைத்து விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளதா எனவும் முக்கியமான சில பக்கங்கள் எம்மிடமிருந்து மறைக்கப்பட்டுள்ளதா எனவும் நாம் ஆராய்ந்து வருகின்றோம். இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை சர்வதேச நாடுகளில் உள்ள சாட்சியங்களிடம் முன்னெடுக்க முடியுமானால் போனதாக ஜனாதிபதி ஆணைக்குழு தெரிவித்தது. இந்த நடவடிக்கை அரசியல் ஆதிக்கத்தை வெளிக்காட்டுகின்றது. இலங்கையில் முன்னாள் ஆட்சியாளர்கள் பல ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டது. ஆனால் அவை பல அறிக்கைகளையும் வெளியிட்டது. எனினும் எந்தவொரு ஆணைக்குழுவினது பரிந்துரைகள் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த ஆணைக்குழுக்கள் வெளியிடப்பட்ட அறிக்கைகளின் மூலம் குற்றவாளிகளாக பெயரிடப்பட்ட யாரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை முழுமையாக படித்ததன் பின்னர் தம்மை சந்திக்குமாறு ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். நாம் எதற்கு அவரை சந்திக்க வேண்டும்? எமக்கு தீர்வு வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் அவரிடம் போவோம். எனினும் குறித்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஏற்கனவே நிறைவடைந்து விட்டதாக அமைச்சர் கூறுகிறார். அமைச்சரும் ரணில் விக்ரமசிங்கவும் இருவேறு நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்த பின்னணியில் நாம் பிரிந்திருப்பதாக இலங்கை ஜனாதிபதி கூறுகிறார். அவரால் இவ்வாறான பொய்க்கருத்துக்களை முன்வைக்க முடியாது. எமக்குள் பிளவுகள் இருப்பதாக வெளிக்காட்டி விசாரணைகளை தடை செய்வதற்காக இலங்கையில் உள்ள அரசியல் தலைவர்கள் முயல்கின்றனர். இதுவே அவர்களின் தேவை. எனினும் அதனை செய்ய அவர்களுக்கு இடமளிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
தலைவர் பிரபாகரனின் புதல்வி துவாரகா என புலம்பெயர் தேசம் ஒன்றில் தோன்றியுள்ள பெண்ணை மரபணு பரிசோதனைக்குட்படுத்தினால் உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். தலைவர் பிரபாகரனின் மகள் துவாரகா என புலம்பெயர் தேசத்தில் உலாவி வரும் பெண் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பத்து வருடத்துக்கு முன் துவாரகா என்னிடம் கதைத்தார். அண்ணா, இன்னும் எதுவும் முடியவில்லை. என்னுடைய தொலைபேசியும் உங்களுடைய தொலைபேசியும் ஒட்டு கேட்க முடியும். நீங்கள் லண்டன் வந்தால் நேரில் உங்களை சந்திக்கின்றேன் என கூறினார். இதனை அடுத்து அவரது பெரியம்மாவான அருணா தொலைபேசியினூடாக என்னிடம் கதைத்தார். துவாரகாவாக இருந்தால் அவர் கண்டிப்பாக தனது தந்தை வழி உறவினர்களிடமிருந்து டிஎன்ஏ மரபணு பரிசோதனை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடொன்றுக்கு சென்று இளைஞர்கள் குழு ஒன்று பயங்கரவாதிகளிடம் சிக்கியுள்ள நிலையில் சித்திரவதைக்குள்ளாகியுள்ளனர். தாய்லாந்தில் வேலைக்காக சென்ற ஐம்பத்தாறு இளைஞர்கள் மியான்மரைச் சேர்ந்த பயங்கரவாத குழு ஒன்றிடம் சிக்கியுள்ளதாக மியான்மருக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் தங்களின் தொழில்நுட்ப பிரிவில் இவர்களை தடுத்து வைத்து சித்திரவதை செய்து வருவதாக தெரிய வந்துள்ளது. குறித்த ஐம்பத்தெட்டு இளைஞர்களையும் விடுவிப்பதற்கு தலா ஒரு நபரிடமிருந்து எண்ணாயிரம் அமெரிக்க டாலர்களை பயங்கரவாத குழுவினர் கோருகின்றனர். மியான்மர் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தையின் பின்னர் முப்பத்தி ரெண்டு பேரை விடுவித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏனைய ஐம்பத்தாறு பேரையும் விடுதலை செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான வழிமுறைகள் மூலம் மியான்மர் அல்லது தாய்லாந்துக்கு செல்ல முயல வேண்டாம் என இளைஞர்களிடம் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.